எனதருமை சகோதர சகோதரிகளே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சி கூட்டணியினுடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நான் அறிவிக்கப்பட்டிருக்கிறேன். மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவோடு அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற வாய்ப்பை எஸ்டிபிஐ கட்சியினுடைய வேட்பாளராகிய எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். துவக்கமாக இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில நிர்வாகம், குறிப்பாக மக்கள் செல்வர் இன்றைய தமிழ்நாட்டினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் டிடிவி தினகரன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை துவக்கமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போன்று எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவிருக்கிற மக்களவை தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். நாடே எதிர்நோக்கி இருக்கிற தேர்தல் என்று நான் சொல்ல மாட்டேன். உலகமே இன்றைக்கு இந்தியாவை திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தேர்தல் இப்போது வரவிருக்கிறது. இந்த நாட்டை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற சாத்தான்களை துரத்துகிற ஒரு மாபெரும் தேர்தலை இந்த நாடு எதிர்நோக்கி இருக்கிறது. ஐந்து வருட காலம் இந்த நாட்டை பீடித்திருந்த சனியன்கள் தொலைவதற்கான தேர்தல் இப்போது நடைபெறவிருக்கிற தேர்தல். இந்த ஐந்து வருட காலம் மக்கள் பட்ட பாடுகளை எல்லாம் இங்கே நான் விரிவாக சொல்ல விரும்பவில்லை. ஜாதி மதங்களை கடந்து இந்த நாட்டில் வாழுகிற ஒவ்வொரு மக்களும் மாபெரும் அவலத்தை, துன்பத்தை, துயரத்தை இந்த ஐந்து ஆண்டு காலம் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மாத்திரம் வதைபடவில்லை. மோடி ஆட்சியினால் வேட்டையாடப்பட்டது இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் தான் மோடியினால் துன்பப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த நாட்டு மக்களை கொச்சைப்படுத்தியதாக மாறிவிடும். மாறாக இந்த நாட்டில் வாழுகிற ஒவ்வொரு சமூக மக்களும் வதைப்பட்டிருக்கிறார்கள், துன்பப்பட்டிருக்கிறார்கள். இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எனதருமை வியாபார சமூக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறு குறு வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து சமூக மக்களும் விழிபிதுங்கி வதைப்பட்டு துன்பப்பட்டு தனக்கு விமோசனம் கிடைக்காதா என்று நடைபெறவிருக்கிற இந்த தேர்தலை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மோடி ஆட்சி என்கிற இந்த கேடி ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படுகிற ஒரு மகத்தான தருணம் தான் நடைபெறவிருக்கிற இந்த மக்களவை தேர்தல்.
எனவே யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். மோடியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு மோடியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஒரு மகத்தான ஒரு மாற்று அணி, மோடி அணிக்கு எதிராக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே அணி, ஒப்பற்ற அணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சி இணைந்திருக்கிற இந்த அணிதான் என்பதனை ஆணித்தரமாக இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை, யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் தேவையில்லை. மத்தியில் இருக்கிற மோடி அரசை அகற்றுகிற ஆற்றல் படைத்த ஒரு கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சியினுடைய கூட்டணி. தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த கூட்டணிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கூட்டணி என்கிற இந்த இரண்டு கூட்டணிக்கு மத்தியில் தான் நடைபெறவிருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி நடைபெறப் போகிறது என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, அதிமுகவினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி. இன்னும் சொல்ல போனால் மறைந்த மரியாதைக்குரிய அம்மா உயிரோடு இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த பாரதிய ஜனதாவையும் மோடியையும் இந்த நாட்டிலிருந்து ஆட்சியிலிருந்து ஓட ஓட துரத்துகிற மகத்தான ஒரு முன்னணியை தமிழ்நாட்டில் வைத்திருப்பார்கள். மீண்டும் இந்த தேர்தலில் மோடியா லேடியா இருக்கிற அந்த முழக்கம் முழங்கி இருக்கும். ஆனால் அம்மா அவர்களால் புறக்கணிக்கப்பட்ட பாரதிய ஜனதாவோடு இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிற தமிழ்நாட்டினுடைய நலனை, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்த, சிறுபான்மை சமூக மக்களை ஐந்தாண்டு காலம் வதைத்த பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்கிற அதிமுகவினுடைய கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் போட்டியிலேயே இல்லை என்பதனை நான் அறுதியிட்டு சொல்ல விரும்புகிறேன். நான் கேட்க விரும்புவதெல்லாம், காங்கிரஸ் அணியிலே இருக்கிற கூட்டணி தான் மதசார்பற்ற கூட்டணியா? காங்கிரஸ் அணியில் இருக்கிற கூட்டணி தான் மதசார்பற்ற அணி என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு நான் கேட்கிறேன். டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பாரதிய ஜனதாவை எதிர்த்து களத்தில் இருக்கிறாரே, அவர் மதசார்பற்ற அணி இல்லையா? கல்கத்தாவில், மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக களம் காணுகிறாரே, அது மதசார்பற்ற அணி இல்லையா? நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் காங்கிரஸை எதிர்த்து மதசார்பற்ற மதசார்பற்ற கட்சிகள் களத்தில் நின்று எப்படி போராடி கொண்டிருக்கிறார்களோ அதே போன்ற ஒரு மதசார்பற்ற வலிமையான அணிதான் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களது தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சியினுடைய அணி என்பதனை ஆணித்தரமாக இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மத்தியில் அமைய இருக்கிற மகத்தான மதசார்பற்ற அந்த கூட்டணி அரசினுடைய பிரதமரை தீர்மானிக்கிற சக்தியாக தமிழகத்திலிருந்து மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் விளங்குவார் என்பதனை இங்கே நான் தமிழக மக்களுக்கு நம்பிக்கையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பான பெருமக்களே, ஒரு அமைதி புரட்சி என்பது தமிழகத்திலே வெடிக்கவிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய மக்கள் இன்றைக்கு நம்பிக்கையோடு பார்க்கிற ஒரு மகத்தான தலைவராக இன்றைக்கு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்க சொல்லுங்க, மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கருணாநிதி அவர்களுடைய மறைவிற்கு பிறகு தமிழ்நாட்டில் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களைப் போல ஆளுமை மிகுந்த ஒரு தலைவர் வேறொரு தலைவர் இல்லை என்கிற எண்ணம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு, மாற்றத்தை விரும்புகிற தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை விரும்புகிற அனைத்து சமுதாய மக்களுக்கு, தமிழ்நாட்டில் பாசிச பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒரு மாற்றம் உருவாக வேண்டும் என்று விரும்புகிற சிறுபான்மை சமூக மக்களுக்கு இன்றைக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் ஆளுமைதான் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள். இன்னைக்கு பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற ஆற்றல், தைரியம், ஒரு தன்னம்பிக்கை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை தவிர இன்றைக்கு வேறு யாருக்கு இந்தியாவில் இருக்க முடியும் என்று நான் கேட்கிறேன். எத்தனை அடக்குமுறைகள் பாரதிய ஜனதாவினுடைய பாசிச கொடுக்கரங்களால், எத்தனை வழக்குகள், எத்தனை நெருக்கடிகள், இது எல்லாவற்றையும் கடந்து பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற ஒரு சக்தி என்கிற காரணத்தினால்தான் Social Democratic Party of India S D P I கட்சி அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களோடு இன்றைக்கு கைகோர்த்து ஒரு மகத்தான பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஒரு மாற்று அணியாக இன்றைக்கு நாங்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இரண்டு மாற்றங்கள் உருவாக வேண்டும். ஒன்று, தமிழ்நாட்டை பீடித்திருக்கிற கடந்த இரண்டாண்டு காலமாக மக்கள் விரோத அரசாக, மக்களுடைய நம்பிக்கையை இழந்த அரசாக இருக்கிற இன்றைக்கு அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த அரசு தமிழ்நாட்டில் இருந்து அகற்றப்பட வேண்டும். இது ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பு. இன்னொன்று, மத்தியில் மோடி தலைமையிலான அரசு அகற்றப்பட வேண்டும். பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற மகத்தான ஒரு ஆளுமை தமிழகத்திலிருந்து புறப்பட வேண்டும். இந்த இரண்டு செயல்களும் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இந்த கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களுடைய மகத்தான ஆளுமைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் அண்ணன் அவர்கள் நேற்றைய தினம் வெளியிட்ட அந்த தேர்தல் அறிக்கை. நீங்கள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையும் பாருங்கள், அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையும் பாருங்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற மகத்தான திட்டங்களை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். நான் கேட்கிறேன், சிறுபான்மை சமூக மக்களை பார்த்து கேட்கிறேன், காலம் காலமாக திமுக தான் நமது நம்பிக்கை நட்சத்திரம் என்று இந்த சமூகம் நம்பிக்கொண்டிருந்ததே. இஸ்லாமியர்களுடைய நலனை பற்றி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் ஏதாவது செய்திகள் உண்டா? ஏதாவது வார்த்தைகள் உண்டா? வாக்குறுதிகள் உண்டா? இஸ்லாமியர்களுடைய நீண்ட கால கோரிக்கை சிறை கைதிகளுடைய விடுதலையை பற்றி திமுகவுடைய தேர்தல் அறிக்கை பேசுகிறதா? இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பற்றி திமுகவுடைய தேர்தல் அறிக்கை பேசுகிறதா? எத்தனை அற்புதமான சிறுபான்மை சமூகம் எதிர்பார்க்கிற அற்புதமான வாக்குறுதிகளை இன்றைக்கு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் தனது தேர்தல் அறிக்கையின் மூலமாக இந்த சமூகத்திற்கு நம்பிக்கையை தந்திருக்கிறார். இந்த சமூகத்தினுடைய காயத்திற்கு மருந்தை தந்திருக்கிறார். எனவேதான் எஸ்டிபிஐ கட்சி அண்ணனோடு மக்கள் செல்வரோடு இன்றைக்கு கைகோர்த்து நாங்கள் இன்றைக்கு களமாடிக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கைக்கு முதலாவதாக எனது நன்றியை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுபான்மை சமூக மக்களின் சார்பாக எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எங்களது பரிந்துரைகளாக நாங்கள் ஏராளமான கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையில் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கொடுத்திருந்தோம். நாங்கள் கொடுத்த அந்த கோரிக்கைகளில் பெரும்பாலான கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கான தனி வாரியம் எஸ்டிபிஐ கட்சி அந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தது. சிறை கைதிகளுடைய விடுதலை சார்ந்த கோரிக்கை முன்வைத்திருந்தோம். இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டு கோரிக்கையை வைத்திருந்தோம். வக்குஃபு வாரியத்தின் மூலமாக மருத்துவக் கல்லூரி என்கிற கோரிக்கையை வைத்திருந்தோம். அற்புதமான இந்த சமூகம் எதிர்பார்க்கிற நம்பிக்கை அளிக்கிற வாக்குறுதிகளை தந்து சிறுபான்மை சமூக மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களது தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் எஸ்டிபிஐ கட்சி இணைந்திருப்பது ஏதோ ஒரு சீட்டுக்கு அல்ல, பதவிக்கு அல்ல, பதவி சுகத்திற்கு அல்ல, பண பலத்திற்கு அல்ல, இந்த சமூகத்துடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, இந்த தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கிற மகத்தான நம்பிக்கையோடு தான் எஸ்டிபிஐ கட்சி இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறது. அந்த மகத்தான நம்பிக்கையை நீங்கள் மெய்ப்பிக்கிற விதத்தில், அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் ஊக்கம் தருகிற விதத்தில் அனைத்து சமூக மக்களும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை நாற்பது தொகுதிகளிலும் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும், வெற்றி பெற செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதற்கு அண்ணன் அவர்களுக்கு பின்னால் திரளுகிற தமிழக மக்களுடைய கண்கொள்ளா காட்சி அதற்கு ஒரு சாட்சி என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் எஸ்டிபிஐ கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். தயாநிதி மாறன் அவர்களைப் போல நான் கார்ப்பரேட் முதலாளி அல்ல. அதிமுக கூட்டணி வேட்பாளர் நோபால் என்று எங்களது மாநில தலைவர் சுட்டிக்காட்டினாரே, அவரை போல நான் ஒரு முதலாளி அல்ல. ஆனால் இருபத்தி ஐந்து வருட காலம் பொது வாழ்க்கைக்கு, சமூக வாழ்க்கைக்கு, சமுதாய பணிக்கு, நேர்மையான பணிக்கு, ஒழுக்கமான அரசியலுக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள் என்கிற அடையாளத்தோடு மத்திய சென்னையில் ஒரு மகத்தான மாற்றத்தை உருவாக்குவோம் என்கிற முழக்கத்தோடு இந்த களத்தில் நாங்கள் நிற்கிறோம். மத்திய சென்னையில் மத்திய சென்னையில் தயாநிதி மாறன் அவர்களை போன்று வெற்றி பெற்றதற்கு பிறகு அடுத்த ஐந்து வருடத்திற்கு பிறகு இந்த மத்திய சென்னை தொகுதியை எட்டி பார்க்கிற ஒரு வேட்பாளர் வெற்றி பெற வேண்டுமா? உங்களுக்காக நீங்கள் அழைக்கிற போதெல்லாம், நீங்கள் கூப்பிடுகிற போதெல்லாம் ஓடோடி உழைப்பதற்கு தயாராக இருக்கிற எஸ்டிபிஐ கட்சியினுடைய நான் மட்டும் வேட்பாளர் அல்ல, நான் வெற்றி பெற்றால் எஸ்டிபிஐ கட்சியினுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர்களும் இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர்களாக உங்களுக்கு களப்பணியாற்றுவார்கள். இந்த தொகுதியை தலைகீழான ஒரு முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்வார்கள் என்கிற நம்பிக்கையை தெரிவித்து, முஸ்லிம் மத குருமார்கள், இமாம்கள், முஅத்தீன்கள், வக்போர்டில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து மசூதிகளுடைய இமாம்களுக்கும் முஅத்தீன்களுக்கும் மாதம் நாலாயிரம் ரூபாய் அவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கிற வகையில் நாங்கள் ஒரு திட்டத்தை முன்னெடுப்போம் என்று அவர் அறிவித்திருக்கிறார். நானும் ஒரு மார்க்கம் படித்த ஒரு ஆலிம் என்கிற நிலையில் அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.